திருச்சி மாவட்டத்தில் சாலை அமைப்பதற்காக ஏரிகளை அழிக்கும் முயற்சியை அரசு நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் வயலூர் முதல் துவாக்குடி வரை சுற்றுச்சாலை அமைப்பதற்காக அப்பகுதியில் உள்ள பதிமூன்று ஏரி குளங்கள் அழிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனை தடுத்து நிறுத்த கோரியும் நீர்நிலைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் திருச்சியில் உள்ள பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நீர்நிலைகளை காப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடவில்லை எனில் முதலமைச்சர் வீட்டின் முன்பு போராட்டம் நடத்துவோம் என அவர்கள் எச்சரித்தனர்.
திருச்சியிலே ஆறுகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, ஏரிகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஒரு நிரந்தரமான தீர்வு எட்டப்பட வேண்டும். எட்டப்படவில்லை என்றால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லத்தின் வாயிலே உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டு தீக்குளிப்பு போராட்டமும் இந்த ஆவணங்களை எரிப்பு போராட்டமும் நடக்கும் என்கின்ற எச்சரிக்கையோடு இந்த உண்ணாவிரதத்தை துவக்கியிருக்கின்றோம்.
இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் மேல் மாளிகைப்பட்டி பகுதியில் விளைநிலங்களை அழித்து அறிவுசார் நகரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வீடுகளில் கருப்பு கொடி கட்டி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அறிவுசார் நகரம் அமைக்கும் திட்டத்தை அரசு கைவிடாவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் பொதுமக்கள் ஆகிய நாங்கள் இன்னும் தொடர்ச்சியாக போராட்டங்களை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அரசு தள்ளப்படுகிறது. அடுத்த கட்டமாக நாங்கள் ஒரு பெரிய அளவுக்கு போராட்டத்தையும் சாலை மறியலையும் நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறார்கள் விவசாயி, விவசாய தொழிலாளிகள், கிராம பொதுமக்களும்.
இந்நிலையில் கும்பகோணம் அருகே உள்ள திருமண்டங்குடி திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை நிலுவை வைத்துள்ள தொகையை ஒரே தவணையாக வழங்க வேண்டும், ஆலையை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆலை நோக்கி கரும்பு ஏற்றி வந்து கொண்டிருந்த சரக்குந்தையும் அவர்கள் சிறைப்பிடித்தனர். காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டனர்.